சாம்பார் சாதம் பண்ணதுக்கு 1.5 கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் பருப்பு போட்டு வேக வச்சு அரை வேக்காடு வெந்துட்டு இப்போ காய்கறி சேர்ப்போம். ஒரு முருங்கைக்காய், ஒரு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, ஒரு அரை வெங்காயம், 2-3 பச்சை மிளகா எல்லாம் இதில் சேர்த்துருக்காங்க. ஒரு முழு பூண்டு உரித்து போட்டிருக்கு. சாப்பாடு அரை வேக்காடு வெந்துட்டு அது கூட கரைச்சி வச்சுருக்க புளியும் சேர்த்துருக்காங்க. ஒரு துண்டு புளி கரைச்சி வச்சுருக்க அதையும் சேர்த்துருக்காங்க. வேகட்டும். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்காங்க. நல்லா ஒரு கிண்டு கிண்டிருக்காங்க. மசாலா அரை கரண்டி மஞ்சள் பொடி, ஒரு கரண்டி ஜீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், வத்தல் ஒரு 6 வத்தல், தேங்காய் அரை மூடி, சாம்பார் மசாலா ஒரு 1.5 கரண்டி, தாளிக்கிறதுக்கு கருவேப்பில்லை ஒரு 4 வத்தல், வெங்காயம், எண்ணெய் தேவையான அளவுக்கு. இது கூட தக்காளி, முருங்கை இலை மசாலா சேர்க்க சொல்ல சேர்த்துக்கிடணும். தக்காளி, முருங்கைக்கீரை சேர்த்துருக்காங்க. அது கூட அப்படியே மசாலா அரைச்சி வச்சுருக்க மசாலையை சேர்த்துருக்காங்க. கொஞ்சம் தண்ணி அலசி சேர்த்துருக்காங்க. பச்சை மணம் போட்டும் தாளித்து எடுக்க வேண்டியதுதான். உப்பு பார்த்துருக்காங்க. இப்போ சாம்பார் சாதம், அது கூட பப்படம். கட்டி ஆயிரும் இப்போ கொஞ்ச நேரத்தில். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சேனலை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL.